ஏகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசரணம். இணையர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நம்ம Sukra Astro Way channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இன்றைய பதிவு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் எதிர்வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடத்திற்கு கன்னிராசி நேயர்களுக்கு எப்படி பலாபலன்கள் இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஒரு ஒரு வருஷத்துக்கு வந்து இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி, இந்த கிரகங்கள் இருக்கக்கூடிய அமர்வு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகிறது, இதுவரைக்கும் எந்த மாதிரியான பலன்களை தந்தது, இனிமேல் என்ன தரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போது கன்னி காலபுருஷ தத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி மண்டலத்தின் ஆறாவது ராசி. இங்கே தான் ருணம் ரோகம் சத்ரு அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்கே தான் இதற்கு புதன் பகவான் தான் ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்கே வந்து அவர் ஒரு மூன்று அந்தஸ்தில் இருக்கார். அது வந்து ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் அப்படின்ற அமைப்பில் தான் கன்னிராசியில் புதன் அப்படின்றனுடைய கிரகத்தினுடைய ஆளுமை அதிகமாக இருக்கும். இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திர மண்டலம், அதான் நட்சத்திர கூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது கார்த்திகை சாரி சூரியனுடைய உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதமும், சந்திரனுடைய அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதமும், செவ்வாயினுடைய சித்திரை ஒன்று ரெண்டு, மொத்தத்தில் வந்து ஒன்பது பாதங்கள் இந்த இடத்துல நிலை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ கன்னிராசியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க உத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதம், அஸ்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களை உள்ளடக்கியது. அப்போ இந்த பாதங்களில் பிறந்தவங்க வந்து கன்னிராசி நேயர்கள் அப்படின்றத நம்ம வச்சுக்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த மாதிரியான பலன்களை தரும், இப்போ இது வரைக்கும் எந்த மாதிரியான பலன்களை தந்தது? பொதுவாக வந்து இங்கே பத்தில் குரு தொழிலில் அழுத்தி விட்டார், டக்குன்னு பிடிக்க விடுவார். எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல தானே அதை பிடுங்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. கர்மஸ்தானத்தில் குரு. அப்போ கர்மஸ்தானத்தில் வந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம என்ன பாடுபட்டிருந்தாலும், என்னதான் எண்ணெய் தேய்ச்சிட்டு உருண்டிருந்தாலும் நம்ம மேலே மண் ஒட்டாது, ஒட்டுறதான் ஒட்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. பொதுவாகவே கன்னிராசி நேயர்களுக்கு வந்து அதிகமாக அழுத்தமாக சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அந்த எண்ணத்தை ஈடேறும் ஈடேற்ற வகை ஈடேற்றக்கூடிய வகையில் வந்து கிரக அமைப்புகள் தந்தது அப்படின்னா பத்தில் வரக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாகவே பல சாகசங்களை செய்து பொருளீட்டக்கூடியவர்களாக இருந்தாலும், பல சாகசங்களுக்கு வித்தகர்களாக இருந்தாலும், அந்த சாகசங்களையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நான் பார்த்துட்றேன் அப்படிங்கிற பா பார்வையில் தான் வருவார் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு. பத்தில் குரு பரதேச வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுலேயும் வந்து இதில் உங்களுக்கு நாலு ஏழு குடையவன், அந்த நாலு ஏழு குடைய பாதகாதிபதியும் கூட கன்னிராசிக்கு குரு பாதகாதிபதி. அப்போ கன்னிராசிக்கு பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய பத்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு வீடு புதனுடைய வீட்டில் நிலை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. பாதகாதிபதி பாதகஸ்தானத்திற்கு வரும் பொழுது, அதாவது பாதகாதிபதி நமக்கு பாதகமில்லாத இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்திற்கு வரும்போது என்னென்ன பாதகத்தை செய்ய முடியுமோ அத்தனை செஞ்சு வச்சிருக்கேன். இது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்த வேலை சார் இல்லை சார், இது வரைக்கும் வந்துட்டு இருந்த வருமானம் சார் இல்லை சார், இது வரைக்கும் நீங்கள் என்ன தான் பண்ணிட்டு இருந்தீங்க தெரியல, என்ன பண்ணிட்டு இருந்தது எனக்கே தெரியல சார், போன வருஷம் வரைக்கும் நல்லா தான் இருந்தது, போன வருஷம் வரைக்கும் ஓரளவுக்கு நல்லாவே போயிட்டு இருந்தது, இந்த வருஷம் என்ன பண்ணனே எனக்கே தெரியல, கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் இருபத்தி ரெண்டு வருஷமாக நான் இந்த ப தொழிலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், ஆனாலும் இப்போ வந்து அந்த தொழிலை வந்து என்னால் சரியாக கவனித்து செய்ய முடியல அப்படிங்கிறது. இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு இடம் பத்து ப பத்தாம் இடத்துக்கு வருது அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது உண்மை. உங்களுடைய தசாபுக்திகள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த பன்னெண்டு வருஷத்துக்குள்ளே ஏதோ ஒன்று மாறி இருக்கும். அப்போ உங்களுக்கு சாதகமற்ற தசாபுக்திகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் தொழிலில் வந்து நீங்கள் எங்கேயோ போயிருந்திருப்பீங்க. அதாவது வந்து தொழில் எங்கேயுமே தெரியாமல் போயிருந்திருப்பீங்க. அல்லது ஒரு வெகுமானமான தொழிலை செஞ்சுட்டு இருந்தவங்களுக்கு வந்து வெகுமான குறைவான தொழில், அதாவது லாபம் வந்து மிக மிக கடுமையாக பாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ஒரு தொழிலை வந்து நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஏன்னா ஒரு பாவத்தில் வந்து இருக்கக்கூடிய கிரகம் அந்த பாவத்தினுடைய நிலைப்பாட்டில் அந்த கிரகத்தினுடைய குணக்காரகத்துவத்தை எடுத்து தான் வேலை செய்யும். இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியது பொதுவாக அறிவு ஜீவி. அப்போ தொழிலில் வித்தைகளை நான் நிறைய பண்ணுறேன், இம்ப்ரூவ் பண்ண போகிறேன், நிறைய ஒரு எஸ்டாப்ளைஸ் பண்ண போகிறேன், அந்த நிறுவனத்தை பார்த்து நான் செய்ய போகிறேன், இந்த நாட்டு நிறுவனத்தை பார்த்து செய்ய போகிறேன், அந்த கம்பெனியை பார்த்து நான் வந்து பில்டப் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சுருந்தோம் அப்படின்னா அது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஓடி போனவனுக்கு ஒன்பது குருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்த போன வருஷம் முழுசும் வந்து ரிஷபராசியில் இருந்த குருவாகப்பட்டவர் பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு வரும்பொழுது எப்போவுமே அந்த ரிஷபராசிலேயோ மேசராசிலேயோ குரு இருந்தாலும் உங்களுக்கு கன்னிராசிக்காரருக்கு வந்து நாலு ஏழு கூடியவன் தான் பாதகாதிபதி தான். அவன் எந்த இடத்துல உட்காரானோ அந்த இடத்த போட்டு ஒரு வழி பண்ணி விட்டு போட்டு அடுத்த பக்கத்துக்கு வருவான். ஒன்று கடனை கொடுப்பேன், கடன் நிறைய வாங்கிடுவீங்க, அல்லது கடனை அடைக்கிறதுக்கு வழி இல்லாமல் இருக்கிற சொத்தை விற்று கொடுப்பீங்க. இவ்வளோதான் அந்த குரு பண்ணக்கூடியது கன்னிராசிக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே இந்த பத்தாம் பாதத்தில் வந்து உட்காரும்போது வெகுலாபத்தை அடிக்கக்கூடியவன், வெகுலாபத்தை முடிக்கக்கூடியவன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அப்போ என்ன பண்ணுவோம் அப்படின்னா பல்காக வரக்கூடிய பணத்தையும் நமக்கு ஆட்டை போட்டு விட்டுருவான். அதேமாதிரி நமக்கு வர வேண்டிய லாபத்தையும் முடிச்சு விட்டுருவான். அதேமாதிரி நாம் மற்றவங்களுக்கு வந்து நமக்கு அந்த ஈடாக கொடுக்க வேண்டிய ஒரு ஈடுகளையும் வந்து நம்ம சரி கட்ட வேண்டிய ஒரு காலகட்டத்தையும் பத்தாம் இடத்து குரு கன்னிராசி நேயர்கள், குறிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு அந்த வேலையை செய்வான் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அப்போ இந்த குருனுடைய பார்வை ரெண்டாம் இடத்துக்கு வருதே சார், நாலாம் இடத்துக்கு வருதே சார், ஆறாம் இடத்துக்கு வருதே சார், இதெல்லாம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ரெண்டாம் பாவம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுடைய வீட்டில் சனி உச்சமாகக்கூடிய இடம். அப்போ சுக்கிரனுடைய வீட்டில் சனி உச்சமாக இருக்கக்கூடிய இடத்துல வந்து சனியினுடைய நிலைப்பாட்டை பொறுத்து ரெண்டாம் இடத்துக்கு விழுகக்கூடிய குருனுடைய பார்வை உங்களுக்கு வந்து நன்மை தரும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த வருவாய் தரக்கூடிய தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு குரு தன்னுடைய பார்வையை செலுத்திய போதிலும் அந்த இடத்துல வந்து வேறு ஏதோ ஒரு கிரகம் இருக்குது. சனி இருந்ததுன்னா நீங்கள் தப்பிச்சிருப்பீங்க.
இந்த சனி உச்ச சனியாக இருந்திருக்கும். அப்போ குருவனுடைய பார்வை உங்களுக்கு இந்த இடத்துல விழுகுது அப்படின்ற போது இந்த கன்னி ராசிக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது ஐந்து ஆறு குடையவனாக இருக்கக்கூடிய சனி ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது நாக்கில் சனி வாக்கில் சனின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சனி இந்த பார்வையை வாங்கினார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரம் தொழில் முன்னேற்றம் இருந்திருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா வெறும் கட்டமாக இருக்குது சார், எனக்கு எந்த கிரகம் இல்லை, யூஸ்வலாக அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கார். அப்போ அந்த சுக்கிரனை பார்த்த குரு வந்து உங்களுக்கு நன்மையை தரக்கூடியவனாக இருப்பான். வெறுமனே வேறு இடத்த வந்து குரு பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது பாதகாதிபதி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது அவனுடைய நோக்கத்தில் தான் பார்ப்பேனே ஒழிய நேர்மறையான கருத்தை கொண்டு சுபகிரகமாக பார்வையை கொடுக்கக்கூடிய குரு அப்படின்றது வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கிறது வந்து அது மனப்பால் குடித்தது போலவே ஆகும். அதனால் பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவனுடைய பார்வை ரெண்டு நாலு ஆறு இடங்களுக்கு விழுகும் பொழுதும் தன்னுடைய வீட்டை தானே திரும்பி பார்க்கக்கூடிய கிரகமாக இருக்கக்கூடிய அமைப்பில் வந்து மிதுன ராசியிலிருந்து தனுசு ராசியை பார்க்கக்கூடிய கிரகம். அப்போ வந்து உயர்கல்வி அதற்கான செலவு, தொழிலில் முன்னேற்றம் அடையணும் அதற்கான செலவு, திருமணம் பண்ணணும் அதற்கான செலவு, வீடு வாங்கணும் அதற்கான செலவு, இதுகளையெல்லாம் வந்து இழுத்து விட்டு இதில் கடனை உருவாக்கி விட்டுருவான். நமக்கு வீடு வாங்கின மாதிரி தெரியும், வீட்டுக்கு மேலே மூணு மடங்கு கடன் இருக்கும். கல்யாணம் பண்ண மாதிரி தெரியும், கல்யாண கடனே இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு அடைக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். கல்யாணம் பண்ண மாதிரி தெரியும், இந்த கல்யாணத்துக்காக ஏதோ ஒரு ஆதிகால சொத்தை நம்ம விற்ற மாதிரி இருக்கும். இது மாதிரியெல்லாம் சிரமத்தை கொடுத்துருவார். ஒரு காரியம் நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்தை செய்ய ஒரு அனுபவிக்க விடாமல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஏகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பாதகாதிபதி தன்னுடைய வீட்டை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. நான்காம் பார்வை நான்காம் இடத்தில் நான்காம் இடத்தை பா பார்க்கக்கூடிய அமைப்பில் இந்த மாதிரியான சுபகாரியங்களை நடத்தி வச்சாலும் அதற்கு மேலே மனப்பழுவை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வந்து இந்த குருவனுடைய பார்வை நான்காம் இடத்துக்கு விழுகக்கூடிய தனுசு ராசிக்கு விழுகக்கூடிய பார்வையாக இருந்திருக்கும். அடுத்து வந்து ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்திற்கு விழுந்த பார்வை கும்பராசிக்கு. கும்பராசியில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது இந்த கன்னி ராசிக்கு அந்த ராசி ஆறாவது ராசி. அப்போது ஏற்கனவே வந்து தொழிலில் வந்து முன்னேற்றம் இருக்கிற மாதிரி தெரியும். ஏன்னா ஆறாம் பாவம் அப்படிங்கிறது ருணம் ரோகம் சத்துரு. அப்போ அந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடியது வெற்றி, வெற்றி அங்கே தான் இருக்குது, கரியர் அங்கே தான் இருக்குது. அப்போ அந்த தொழிலை கொடுக்குறான்ற மாதிரி இருந்ததுன்னா தொழிலை கொடுத்து நமக்கு அந்த தொழிலை வந்து வரக்கூடிய ப்ரெஷரையும் அதிகமாக கொடுத்துருவான். இந்த இந்த ப்ரொமோஷன் எதுக்கு வாங்கணும், இந்த இடமாற்றத்தை எதுக்கு வாங்கணும், இந்த தொழிலை வந்து நம்ம ஏன் இந்த மாதிரி எடுத்து செஞ்சோம், அல்லது இந்த விபு அபிவிருத்தி செய்யணும் அப்படின்ற பேரில் வந்து நம்ம தொழிலை வந்து கவுத்த போயிட்டோமே அப்படின்ற மாதிரி மனக்கவலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பையெல்லாம் இந்த குரு அப்படின்றது செய்யும். இந்த இடத்துல வந்து அந்த ஆறு குடையவனே இருந்து அந்த சனி இருந்து பார்வை வாங்கினாலும் நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து அந்த உங்களுடைய உங்களுடைய சுய ஜாதகத்தில் வந்து இந்த கிரக அமைப்புகளெல்லாம் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நோகடிக்கக்கூடிய செயல்களை செய்யக்கூடியவனாகவே இந்த குருவனுடைய பார்வை அமையும். அப்போ உங்களுக்கு ஏழாம் பாவத்தில் சனி. அப்போ ஏழாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பொதுவாக உங்களுக்கு சமூகம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு நேர் நிலைப்பாடு எதிர்ப்பாக தான் இருக்கும். எல்லாமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். சொல்லுவாங்க, ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, மாலக்கண்ணுக்காரனுக்கு வயிற்றுச்சக்காரனுக்கு மாலக்கண்ணுக்காரி பொண்டாட்டி அப்படின்ற மாதிரி. அவன் ஏற்கனவே வயிற்றுச்சல் இருக்கிறவன், ஏமா அதை எடுத்து அப்படின்னா பொறுங்க நான் எடுத்து வரேன், இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போவா இல்லையா. ஒரு அஞ்சு மணிக்கு மேலே மாலக்கண்ணு விழுந்துருச்சு அப்படின்னா தெரியாது அப்படின்ற மாதிரி இருக்கும் இல்லையா. அப்போ நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் அந்த எதிர்பார்க்கக்கூடிய அமைப்புக்கு நம்மளுடைய வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாத பாவகமாக ஏழாம் பாவம் அப்படின்றது வந்து செயல்படும். அப்போ நமக்கு கணவன் அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ஒத்துழைப்பு தரமாட்டார், மனைவி அப்படி சொல்ல அப்படின்னு சொல்லக்கூடியவரும் ஒத்துழைப்பு தராது, சக நண்பன், சக கூட்டாளி, சக மனிதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுமே நமக்கு இன்றைக்கு வந்து ஒரு உத்தரவாதமே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஒரு நாலு லட்ச ரூபா நான் பணம் தர்றேன்னு சொல்லி சக நண்பரோ அல்லது ஒரு சக மனிதர்களோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா இந்த பணம் வந்து நமக்கு வரும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்துட்டு இருப்போம். ஆனால் அது வேற ஒருத்தர் கைக்கு போயிருக்கும். சரி இவருக்கு தான் நான் நாளைக்கு கொடுத்துக்கிட்டா போகுது அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம். உங்களுடைய சிரமம் அவங்களுக்கு புரியாது. நீங்கள் எவ்வளவு பண கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு புரியாது. அவங்க வந்து வேற ஒரு பக்கம் கொடுத்து அப்புறம் ரெண்டு நாள் கழிச்சு உங்களுக்கு கொடுப்பாங்க. சனியினுடைய தன்மை அதுதானே, மிக மெதுவாக கொடுக்கக்கூடியவன், மெதுவாக பலனை கொடுக்கக்கூடியவன். அப்போ வந்து உங்களுக்கு நேரத்துக்கு வர வேண்டிய பலன், பதவி, பணம், கல்வி, கல்யாணம், இது எல்லாமே தடைப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த ஏழாம் இடத்து சனி அப்படின்றது வந்து ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு அப்படி தான் இருக்கும். இந்த ரெண்டரை வருஷத்துக்கு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னா கொஞ்சம் சிரமம் தான் கொடுக்கும். எப்போவுமே கண்டச்சனி அஷ்டம சனியில் கல்யாணம் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் கெடுதலை தரக்கூடிய பலன்களாகவே அது கருதப்படக்கூடிய ஒரு அமைப்பு. அதனால் வந்து அதை திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதுலேயும் தாமதமாகக்கூடியது, பொருளாதாரம் அப்படின்றதுலையும் தாமதமாகக்கூடியது, நமக்கு வரக்கூடிய நன்மதிப்பு நன்பெயர் நற்பெயர் இதுலேயும் வந்து தாமதங்க தாமதமான பலன்களை கொடுக்கக்கூடியது. இருந்தாலும் வந்து அது வந்து நமக்கு வந்து சாதகமற்ற அல்லது அவப்பெயரை கொடுக்குமான கொடுக்காது. எது கிடைச்சாலும் மெதுவாக கிடைக்கும், ஆறு அமர போட்டு செய்வோம், லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்பு. நம்ம நினச்ச நேரத்தில் நினச்ச ஒரு விஷயத்தை நம்ம செய்ய முடியாத ஒரு அமைப்பு அப்படின்றது வந்து இந்த சனியினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பு. இவருடைய பார்வை பார்த்தோம்னா ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. கன்னிராசி நேயர்களுக்கும் ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவாக ஒரு இது வந்து ஒரு நமது அதாவது அந்த கன்னிராசி நேயர்களுடைய கௌரவத்திற்கு வந்து கொஞ்சம் குறைச்சலை கொடுக்கக்கூடியது. இந்த சனியினுடைய பார்வை தான் அவ பெயரை கொடுக்கக்கூடியது, அவருடைய பெருமையை குலைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடத்துக்கு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது. நேர் ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த ஏழாம் பார்வையாக ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்றது தான் வந்து இந்த சனிச்சந்திரன் நினைவு அப்படின்னு சொல்லக்கூடிய. ஒரு ராசியில் இருந்ததுன்னா சனிச்சந்திரன் நினைவு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது வந்து ஏ நேர் ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனிச்சந்திரன் நினைவு அப்படின்னு சொல்லக்கூடிய சனியினுடைய பார்வையால் சந்திரன் கெடுறார். அப்போ சந்திரன் கெடும்போது சுயசாரத்தில் இருக்கும்போது அவர் வந்து கொஞ்சம் தப்பிச்சுக்குவார். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஒரு உத்தர நட்சத்திரத்தில் நாலாம் பாதத்தில் இருந்தாலும் ஒரு பிரச்சனை இருக்காது. அஸ்தம் ரெண்டாம் பாதத்தில் இருந்தாலும் பிரச்சனை இருக்காது.
மற்ற ஏழு பாதங்களில் சந்திரன் இருந்ததுன்னா கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு விழுகிறது அப்படிங்கிறது வந்து காலதாமதத்தை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து இந்த சனியினுடைய பார்வை நான்காம் இடத்திற்கு விழுவது அப்படின்றது வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். குருவினுடைய அமைப்பில் தன் வீட்டை தானே திரும்பி பார்க்கக்கூடிய குரு என்னென்ன கெடுதல் பண்ணுவாரோ அதனுடைய அளவு சமமாக அதே பாவத்திற்கான கெடுதல்களை செய்யக்கூடியவர் சனியாக இருப்பார். அப்போ இனிமேல் எப்படி சார் இருக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த மாதிரியான சூழ்நிலைகளை கொண்டு வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துக்கு வரக்கூடிய லாப குரு அப்படின்னு சொல்லக்கூடிய உச்சமாகிறார். பாதகாதிபதி உச்சமாவது அப்படின்றது வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். அதாவது வந்து இதில் வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக கொடுப்பான். குரு அப்படின்ற சுபகிரக அந்தஸ்துக்கு உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுப்பான், நம்ம வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனையெல்லாம் கிடையாது. அது வந்து குரு அப்படின்னாலே பலத்தை அப்படின்றது, பலமானது அப்படின்றது. அப்போ பல்கான பணம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. டக்குன்னு கொடுத்துருவான், வர வேண்டிய பணத்தை டக்குன்னு கொடுக்க சொல்லுவான். ஏன்னா இந்த குரு போயிட்டு சனியை பார்த்துட்டு இருக்கான் இல்லையா. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆறாவது மாதத்துலேருந்து குரு பயிற்சி ஆயிரும். அப்போ அந்த குரு பயிற்சி ஆனதுக்கு பின்னால் வந்து நாலு ஏழு குடையவன், அதாவது வந்து இவன் பாதகாதிபதியாக இருந்தாலும் ஏழு குடையவனாக இருக்கக்கூடியவன் பாதகாதிபதி, நாலு குடையவனாக இருக்கிறவன் வந்து சுகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவன். சுகஸ்தானத்திற்கு எட்டாம் இடத்துல மலைய மறையிறது, ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய திரிகோண வீட்டில் போயிட்டு பாதகாதிபதி உட்கார்றது. அப்போ இந்த ரெண்டு பலனை வந்து ஒப்பிட்டு பார்த்து தான் நமக்கு நம்ம பலன் எடுக்கணும். அப்போ வந்து சுகஸ்தானாதிபதி எட்டில் மறையிறது அப்படின்றது வந்து வீடு வாசலில் ஏதோ ஒன்றில் கை வைக்க போகிறான்னு அர்த்தம், ஏதோ ஒன்று விற்க போகிறான்னு அர்த்தம், அல்லது வந்து வாங்கினாலும் அந்த வீட்டில் ஏதோ ஒரு பஞ்சாயத்து வைக்க போகிறான்னு அர்த்தம். இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். தாயாரினுடைய உறவு அல்லது தாயாருடைய சுக சௌக்கியங்களில் வந்து கொஞ்சம் கை வைக்க போகிறான்னு அர்த்தம். ஏழு குடையவன் அஞ்சாம் இடத்துல போய் உட்காடுறான்னா இதுவும் வந்து மைனஸாக தான் கொடுப்பான். பாதகாதிபதி ஆக்சுவலாக பாதகாதிபதி அஞ்சாம் இடம், அதாவது இந்த கன்னிராசிக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் போய் உச்சமாகிறது அப்படிங்கிறது வந்து இப்போ இது யாருக்கு ப்ளஸ்ஸாக அமையும் அமையும் அப்படின்னா ரெண்டாவது கல்யாணத்துக்கு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ப்ளஸ் அமையும். பதினொன்று அவங்களுடைய அபிலாசைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய இடம். அப்போ அபிலாசைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய இடத்துக்கு போயிட்டு பாதகாதிபதி போய் உச்சமாகறான் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன சமுதாயத்திற்கு தேவையில்லாத சமுதாயத்திற்கு மாறுபட்ட கோணங்களில் அபிலாசைகள் இருக்குதோ அதெல்லாம் நிறைவேறும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய பேருக்கும் புகழுக்கும் அந்தஸ்துக்கும் கலங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் பதினொன்றில் வந்து குரு உட்கார்றாரு அப்படிங்கிறது சந்தேகமே இல்லை. அப்போ இதெல்லாம் வருது அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்னு. பல்காக பணம் வருதா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். வீடு வாங்கியிருக்கிறோமா அதை சுற்றி பற்றி எல்லாம் இப்போ சுற்றி பார்த்துக்கணும். பக்கத்து வீட்டுக்காரங்க யார் யாருங்கிறத பார்த்துக்கணும். நம்மளுடைய வாங்கியிருக்கக்கூடிய வீட்டினுடைய பத்திரம் வந்து கரெக்டாக வில்லங்கம் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கணும். அப்போ வீடு வாங்கிட்டோம்னு சந்தோஷப்பட்டுக்கூடாது. இதில் எல்லாம் ஏதாவது இருக்கானா இது ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு பின்னால் வந்து ஏதோ ஒரு பஞ்சாயத்தை வைக்க போகிறான்னு அர்த்தம். அப்போ நல்லது கொடுக்குறான் அப்படின்ற மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அங்கே தான் பிரச்சனையவே ஆரம்பிச்சு விடுவான். அப்போ வந்து இப்போதைக்கு நமக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா எதிர்காலத்தை டக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மள மாதிரி ஒரு விஷயம் வந்து நமக்கு வேறு, அப்புறம் எதுக்கு நம்ம ஜோசியம் பார்த்துக்கணும், கிரகங்களை பற்றி நம்ம பேசிக்கணும் இல்லையா? அப்போது ஏதோ ஒரு நல்லதை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு சிக்னல் தெரிஞ்சது அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத இன்டிமேஷனை அந்த கிரகம் கொடுக்குது அப்படின்றது அர்த்தம். சரி, இப்போ பதினொன்றாம் பார்வைக்கு வரக்கூடிய கிரகமாகப்பட்டது அவருடைய பார்வைகள் எங்கெங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே இருக்கக்கூடிய குருவனுடைய பார்வை ரெண்டு மூணு நாலு அஞ்சு, உங்களுடைய மூன்று அஞ்சு ஏழு இந்த இடங்களுக்கு இந்த பார்வை விழுவது அப்படின்றது கண்டிப்பாக இந்த இடத்துல மூன்றாம் பார்வை, அதான் மூன்றாம் இடத்திற்கு ஐந்தாம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது. உங்களுடைய அபிலாசைகள் கண்டிப்பாக நிறைவேறும், நெடுநாளைய எண்ணம் நிறைவேறும், இடமாற்றம் நிறைவேறும். வெளிநாடு போகிறவங்களுக்கு சாதகமான ஒரு காலகட்டம். அதேமாதிரி வெளியூருக்கு வேலைக்கு போகிறவங்களுக்கும் சாதகமான காலகட்டம். இப்போ இது வரைக்கும் நான் இந்த வேலையில் இருந்தேன், இந்த வேலை பிடிக்கல, வேறு பக்கம் போயிட்டு நான் ப்ரொமோஷன்லேயோ அல்லது வந்து டிரான்ஸ்ஃபர்லேயோ போகலாம் அப்படிங்கிறவங்களுக்கு தாமதமான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இதிலெல்லாம் எந்த விதமான தொந்தரவும் அவர் தரமாட்டார். அழகாக நம்ம நம்ம வாட்டில் நம்ம வேலையை பார்த்து போகிறதுக்கான வாய்ப்புகளை இந்த குரு பண்ணுறதுக்கு இந்த மூன்றாம் இடத்து பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது உண்மையிலேயே நல்ல பார்வையாக இருக்கும். உங்களுக்கு இதில் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். அதேமாதிரி வந்து இந்த நேரத்தில் வந்து லவ் சக்ஸஸ் ஆகிறதும் உண்டு. இதுவும் வந்து பியூட்டிஃபுல்லாக சக்ஸஸ் ஆகும். அப்போ இது வரைக்கும் காதலிச்சுட்டு இருக்கவங்க வந்து கல்யாணம் வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகளையும் இந்த கன்னிராசி நேயர்களுக்கு குரு பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நன்மையை தரக்கூடிய அமைப்பு. என்ன கொஞ்சம் பேரை கெடுத்து அல்லது லேட்டாகி நாலு பேர் இந்த கல்யாணத்தை விமர்சையாக பேசி அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணுறது அப்படின்ற மாதிரியான ஒரு காலகட்டத்தை கொண்டு வந்து கொடுப்பார். ஐந்தாம் இடத்தை பார்ப்பது பூர்வீக சொத்து, அதே மாதிரி பிள்ளைகளுடைய கல்வி, பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பற்றிய திட்டமிடல் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வருஷத்தில் நீங்கள் செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து நன்மையை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆலய வழிபாடுகள், ஆலய கும்பாபிஷேகம், ஆலய கட்டுமான பணிகளில் நீங்கள் ஈடுபடுறது அப்படிங்கிறது வந்து சர்வசாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ இந்த இடத்துல வந்து பாதகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல சனி உட்கார்ந்துருக்கிறது. அந்த பாதகஸ்தானத்தில் கெடுகிரகம், கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறதுக்கு அந்த இடத்துல இல்லை. கெட்டவன் கெட்ட இடத்துல போய் உட்காந்துருக்கேன், அதிகப்படியான சிரமங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் சனி உட்காந்துருக்கு. அப்போ இந்த சனியை வந்து மீண்டும் குரு பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றது, மீண்டும் ஏழாம் இடத்தை திருப்பி பார்க்கக்கூடிய குருவனுடைய அமைப்பு அப்படின்றது வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய ஒரே இடம் வந்து ஏழாம் இடம். அந்த ஏழாம் இடம் அப்படின்றது என்னென்ன வரும்? கணவன் அல்லது மனைவி, வாழ்க்கை துணை, அடுத்து சமுதாயம், சக நண்பர்கள், கூட்டாளி, வியாபாரத்துக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்கள், நீங்கள் நித்தமும் சந்திக்கக்கூடிய சக மனிதர்கள், இவங்க கிட்ட எல்லாமே வந்து நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்றது வந்து இந்த குருவனுடைய அமைப்பு சொல்லக்கூடிய ஒரு விதம். இப்போ இந்த குரு மட்டும்தான் இந்த வருஷம் வந்து பயிற்சியாகி கடகராசிக்கு வந்து உட்கார்றார். அதான் மிதுனராசியில் இருக்கக்கூடிய குரு வந்து கடகராசிக்கு வந்து உட்காரக்கூடிய அமைப்பு அப்படின்றது வந்து குரு மட்டும்தான் வர்றார். ராகு கேது அவங்க வந்து ப பயிற்சியாகி போகிறாங்க. அப்போ அது பயிற்சியாகி போகிறாங்க அப்படின்றது வந்து டிசம்பர் மாதம் இருபத்தி இருபத்தி ஆறாவது வருஷம்தான். அப்போ இந்த கேது பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது என்ன செய்வார் சார்? மீண்டும் இது வரைக்கும் என்ன சிரமங்களை கொடுத்துட்டு இருந்தாரோ அந்த இடத்த அவர் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பார்.
தூக்கத்தை கெடுக்கிறது, அல்லது மோன நிலைக்கு செ போகிறது, அல்லது தியான நிலைக்கு போகிறது, அல்லது கெடுதியான ஒரு எண்ணங்களை மனசில் வச்சுக்கிட்டு இருக்கிறது, வக்கரமான எண்ணங்களை மனசில் வச்சுக்கிட்டு இருக்கிறது. இதன் மூலமாக ஏதோ ஒரு டிப்ரெஷன் ஆகி அந்த டிப்ரெஷனுக்கு வந்து வைத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புலையே தான் வந்து பன்னெண்டில் இருக்கக்கூடிய கேது செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அவர் இன்னுமே வந்து மகம் நட்சத்திரம் சார்ந்து செல்ல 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 உங்களுக்கு கொஞ்சம் க கடுமையை தரக்கூடியதான். இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னால் கேதுனுடைய நகர்வு வந்து உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கொஞ்சம் பார்த்து கவனமாக ஜாக்கிரதையாக இருந்துக்கணுங்கிறதுல வந்து கன்னிராசி நேயர்களுக்கு எந்த விதத்திலும் துளியும் சந்தேகம் வேண்டாம். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு மட்டும்தான் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பார். ஆனால் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல வந்து மறைவு ஸ்தானங்களில் வந்து கெடுக்கிரகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இதே ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது முரட்டுத்தனமான ஒரு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா வீரியம் தைரியம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றாம் பாவமாக இருந்ததுன்னா இந்த மூன்றாம் பாவத்திற்கு நான்காம் பாகமாக வரக்கூடிய அந்த ஆறாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஜெயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது இது மிக கடுமையான எதிரிகளை தாக்கக்கூடியது. எதிரிகளை தாக்கும் வல்லமையுடைய இடத்துல போயிட்டு ராகு உட்கார்றது அப்படின்றது வந்து அதாவது எதிரிகளின் தடம் தெரியாமல் வதம் செய்வது அப்படின்னு சொல்லி சொல்லும் ஜோதிட நூல்களெல்லாம். அப்போ அந்த இடத்துல வந்து நம்ம அசால்ட்டாக நம்ம வந்து ஒரு வார்த்தைகளை விடும்போது அதுவே நமக்கு வந்து எதிர்கணையாக வந்து சேரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். ஆறு இருக்கக்கூடிய ராகு உங்களுக்கு நன்மை தரக்கூடியவனாகத்தான் இருப்பான். ஆனால் அந்த ஆறில் இருக்கக்கூடிய ராகு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடங்களெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த பத்தாம் பாவத்தை கண்ட்ரோல் பண்ணுவார். இந்த ராகுனுடைய அமைப்பில் வந்து பத்தாம் பாவத்தையும் உங்களுக்கு மூன்றாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த ராகு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். அப்போ மூன்றாம் பார்வைக்கு குருவனுடைய பார்வையும் விழுகுது, ராகுனுடைய கண்ட்ரோலிங் பவரும் அந்த இடத்துல இருக்குது. அப்போ அந்த இடத்த வந்து ராகு குரு அப்படின்றது திடீர்னு ஒரு திடீர்னு அதிர்ஷ்டம் வரக்கூடிய ஒரு அமைப்பு கூட இருக்கும். இது சண்டால யோகம்னு கூட ஒரு சொல்லுவாங்க. அப்போ வந்து இடம்பெயர்தல் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல படிப்பினையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் குருவினுடைய பயிற்சி நல்லா இருக்கும். அதேமாதிரி வந்து இந்த ராகு கண்ட்ரோலில் வந்து குரு இருந்து மீண்டும் வந்து இந்த குரு இந்த இடத்துல வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னால் வரைக்கும் இந்த அமைப்பு இருந்திருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னால் குரு இந்த பக்கம் வந்தோடனே ராகுனுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடிய பத்தாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய தொழிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சன்னஞ்சனமாக மேலே உங்களுடைய அபிவிருத்தியை செய்கிறதுக்கு நன்மையை தரக்கூடியவனாக இந்த ராகு செஞ்சு வைப்பான். மறைமுகமான முன்னேற்றத்தை தரக்கூடியவனாக இந்த ராகு செயல்படுவான். அதே மாதிரி இந்த மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கும் இந்த ராகுனுடைய கண்ட்ரோலிங் பார்வை கிடையாது, கண்ட்ரோல். அப்போ கேதுன்னு சொல்லுவாங்க, கேதுனுடைய பதினோராம் பார்வை, கேதுனுடைய மூன்றாம் பார்வை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலாக வந்து கேதுவுக்கு மூணு பதினொன்று, ராகு வந்து அஞ்சு ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். ராகுனுடைய மூணு பதினொன்னா கேதுனுடைய அஞ்சு ஒன்பது கண்ட்ரோலில் வச்சிருப்பார். இப்போ இது இது மாதிரி வித்தியாசமாக மாற்றி விட்டா அவங்க வந்து பலனை செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து தொழிலில் வந்து உங்களுக்கு முன்னேற்றம், தொழிலை போகக்கூடிய சிறுதுளியும் பெருவெள்ளம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் குரு பயிற்சிக்கு பின்னால் நல்லாயிருக்கும். கேது வந்து எங்கே எங்கே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னா உங்களுக்கு நான்காம் இடம். அதேமாதிரி இந்த மேசராசி அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நாலு எட்டை கேது கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கிறது.
வம்பு வழக்கு, மான அவமானம், இதில் வந்து கொஞ்சம் நம்ம அடுத்தவங்ககிட்ட பேசுகிறதையும் நம்ம வீடு பக்கத்து வீடுகளில் இருக்கக்கூடிய உறவுகளில் வந்து சுமூகமான உறவையும் பேணி காத்துக்கொள்வதில் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்றத மட்டும் நம்ம மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வருடமாக அமையும் அப்படின்றதுல வந்து எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து இந்த கிரகங்களுடைய சிரமங்களை வந்து தவிர்க்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, உங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய வழிகாட்டிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஞானிகளை வந்து நம்ம வழிபாடு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் சிரமங்களை, இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய சிரமங்கள் வந்து தப்பிச்சுக்கலாம். கொஞ்சம் அப்படி மடை மாற்றி விட்டுருவாங்க. எப்பவுமே வழிகாட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா நம்ம அந்த வழியை வந்து கடக்கிறது அப்படிங்கிறது வந்து ஈஸி. அப்போ இந்த சித்தர்களுடைய ஞான பார்வைக்கு நம்ம விழுகிறோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்கு ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்போ உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு யார் வந்து சித்தராக வர்றாங்க அப்படின்னா காகபுஜண்டர் அப்படின்றவர் வந்து சித்தராக வருவார். இவருடைய ஜீவசமாதி அப்படின்றது திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உறையூரில் இருக்குது. போக முடிஞ்சால் நீங்கள் போய்க்குங்க. நான் வெளிநாட்டில் இருக்கேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கு நான் பின்னால் சொல்கிறேன். இதேமாதிரி அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து தஞ்சை பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய கருவூர் சித்தர், கருவூராருடைய ஒளிவட்டம் தஞ்சை பெரிய கோயில் இருக்குது. ஒரு டைம் நீங்கள் வந்து கன்னிராசிக்காரங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏதோ ஒரு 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 முறையோ அல்லது ரெண்டு முறையோ வந்து தஞ்சை பெரிய கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். அங்கே தான் உட்காந்துருக்க கருவூரார் அப்படின்ற சித்தர், போகர் சித்தருக்கு நேர், போகர் சித்தருடைய நேர் சீடன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அகத்திய சித்தருக்கு மிக நெருக்கமானவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த கருவூராரை. நீங்கள் வந்து தஞ்சை பெரிய கோயிலில் அவருடைய ஒளிவட்டம் இருக்குது. அப்போ வந்து சித்திரையில் ப பிறந்தவங்களுக்கு வந்து புண்ணாக்கீசர் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர் தான் வந்து வழிபாட்டுக்குரியவர். இவர் வந்து நன்னாசேர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்காங்க. கூகுளில் போட்டு பார்த்தீங்கன்னா நன்னாசேர் எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியும். புண்ணாக்கீசர் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தருடைய வழிபாடு உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போது உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து காகபுஜண்டரும், அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து கருவூர் சித்தரும், சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து புண்ணாக்கீசர். இவங்களை வந்து மனதார தியானம் செய்து ஒரு அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே கொஞ்சம் உடல் சுத்தமெல்லாம் பண்ணிவிட்டு மனசுத்தத்தோடு உட்காந்து மாலை ஒரு ஐந்து டு ஆறு அல்லது காலையில் அஞ்சு டு ஆறு, நீங்கள் ஏதோ ஒரு நேரம் உங்களுக்கு எந்த நேரம் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அந்த நேரத்தில் வந்து இவங்களை மனசில் நினச்சி தியானம் பண்ணி நீங்கள் உட்காந்தீங்கனாலே உங்களுக்கு இந்த கிரகங்களினால் வரக்கூடிய தொல்லைகள் ஓரளவுக்கு வெகுவாக குறையும் அப்படின்றத சொல்லி நம்ம இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். மீண்டும் நல்லதொரு பதிவோடு உங்களை சந்திக்க வருகிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.